வெயில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது சார். இப்போ வந்து ஏப்ரல் மேல வரக்கூடிய வெயில் வந்து இப்போ பிப்ரவரியிலே பார்த்திங்கன்னா வெயிலுடைய தாக்கம் நூறு டிகிரிக்கு மேலே இருக்குது. இதை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னாக்கா வீட்லேயே இருக்கிறது ரொம்ப நல்லது. குறைஞ்சது ஒரு நாலு மணி வரைக்கும் வீட்லேயே சேஃப்டியாக ஃபேனு ஏசி போட்டுக்கிட்டு வீட்லேயே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியில் வந்து தான் ஆகணும். இப்போ பொழைப்புக்கு போகிறவங்களாம் இருக்கிறாங்க, வேலைக்கு போகிறவங்களாம் அப்படிங்கிறவங்க வெளியில் வரும்போது கண்டிப்பாக வந்து குடை எடுத்துக்கணும், வாட்டர் பாட்டில் எடுத்துக்கணும். அப்புறம் இந்த தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு இந்த மாதிரி பழம்லாம் சாப்பிட்டு வெயிலேருந்து கா உடம்பை காத்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குது. இது ஏன் அப்படின்னாக்கா, ஏன் இந்த மாதிரி வெயில்லாம் வருது அப்படின்னாக்கா, மரங்கள்லாம் நிறையா வெட்டிட்டாங்க. கால்நடை மாற்றம் இதெல்லாம் இருக்கிறதுனால இப்போ வெயில் அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் வெளியில் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃப்டி. மேக்ஸிமம் வெளியில் வர்றவங்க ஒரு லிட்டர் பாட்டில் தண்ணி பாட்டில் கையில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடை ஒன்று வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. முகமது காசிம் சார்.